Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போறோம். நார்த் இந்தியன் ஸ்டைல்ல லச்சா பராத்தா பீந்தி மசாலாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நல்ல சாஃப்டா கோதுமை மாவுலயே லச்சா பராத்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம சாஃப்டா இருக்குங்க. பீந்தி மசாலா சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்துல மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்க மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதோடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே போலதான். இப்போ நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். நம்ம மூணு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். மாவு ஊறி வரக்குள்ள பீந்தி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணிட்டு மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பொடியா வேணும்னாலும் நீங்க கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வெண்டைக்காயை ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வெண்டைக்காவை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. வெண்டைக்காவோட வலுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் போல வெண்டைக்காவை நல்லா வறுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வலுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு வெண்டைக்காயோட நிறம்லாம் லைட்டாக மாறினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் வறுத்த எல்லா வெண்டைக்காயையும் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சாப்பரில் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் வதக்கி எடுத்தீங்கனாலே நல்லா பச்சை வாசம் போயிடும். இப்போ இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வறுத்து அரைச்ச ஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் காஞ்ச மாங்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. ட்ரை மேங்கோ பவுடர் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்குனதுக்கப்புறம் இதோடவே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போதும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பொடியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட பீந்தி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கடைசியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பீந்தி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நார்மலான சப்பாத்தி பூரி பரோட்டாவோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லச்சா பரோட்டாவை ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்த மாவும் பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. கையில் ஒரு வாட்டி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி மாவுக்கு பிரிக்கிற மாதிரி உருண்டைகள் பிரித்து எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியமான சைஸில் உருண்டைகள் வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்திருந்த மூணு கப் அளவுக்கு மாவுக்கு எனக்கு பத்து உருண்டைகள் வந்து கிடச்சிருக்கு. ஒரு உருண்டையை மட்டும் தனியாக எடுத்துட்டு மீதி மாவு காயாமல் இருக்கிறக்காக மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்த உருண்டையை தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போல தான் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாம். நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இதுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் ஆயில் தடவி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட வாசமும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நறுக்கின மல்லித்தலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம், வெளியில் வராமல் இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிட்டேங்க. இப்போ இதை அப்படியே நம்ம சாரி எப்படி மடிப்போமோ அதே போலவே மடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டு அப்படியே சுருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எப்பவும் போல் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். நம்ம தேய்ச்சிருக்கிற அந்த மடிப்பெல்லாம் வந்து அமுந்து போயிடும். லேசாக வரமாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு தேய்ச்சி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டேன். அவ்வளோதான், அழகாக லேயர்லாம் தெரியுது பாருங்க. இப்போ நம்ம பராத்தாவை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் வந்து சூடாக இருக்குது. நம்ம பராத்தாவை சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பராத்தாவை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம லேயர்லாம் தேய்ச்சிருக்கிறனால உள்ளே இருக்கிற மாவும் வேகணும். இப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய், பட்டர், ஆயில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா நம்மளோட பராத்தா ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அழகா லேயர்ஸ் எல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகி வந்திருக்கு பாருங்க. எடுத்ததுக்கப்புறம் கையில் ஒரு டைம் வந்து தட்டி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலான புரோட்டாவெல்லாம் தட்டி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான லச்சா பராத்தா பிந்தி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டின்னருக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த லச்சா பராத்தாவையும் பிந்தி மசாலாவையும் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.